கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி விடயத்தை மூடிமறைக்க வேண்டாம், எமக்கு உண்மையும் நீதியும் வேண்டுமென கோரி வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளால் இன்று மாபெரும் போராட்டம் ஒன்று கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி முன்றலில் இடம்பெற்றது. கொக்கு தொடுவாய் உள்ளிட்ட மனித புதைகுழிகளுக்கு நீதி விசாரணை கோரியும் காணாமல் போனோர் அலுவலகம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் மீது மேற்கொள்ளும் அச்சுறுத்தல் செயற்பாடுகளை கண்டித்தும் இப்போராட்டம் இடம்பெற்றது. முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளினால் ஏற்பாடு செய்யப்பட்ட குறித்த போராட்டத்தில் வடக்கு கிழக்கின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் மற்றும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டுள்ளனர். குறித்த போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் உண்மையை மௌனமாக்காதே, கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியின் சாட்சிகளை அச்சுறுத்தாதே, கொக்கு தொடுவாய் மனித புதைகுழிக்கு நீதி ராணுவமே பொறுப்பு கூற வேண்டும், ஓஎம்பி ஒரு ஏமாற்று வேலை, காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு இன்னும் நீதியில்லை, கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியில் இலங்கை ராணுவத்தின் பங்கை அம்பலப்படுத்துங்கள், வட்டுவாகலில் ராணுவத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்ட எமது அன்புக்குரியவர்களை எங்கே கொன்று புதைத்தீர்கள் உள்ளிட்ட பல்வேறு கோஷங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை தாங்கியவாறும் கோஷங்களை எழுப்பியவாறும் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.